திருக்கோயில் சார்பாக நமது தயானந்த ஐயா அவர்கள் இந்த கூட்டு வழிபாட்டினை, இசை வழிபாட்டினை வாழ்த்து கூறி துவங்கி வைக்குமாறு உங்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அவருடைய வாழ்த்துக்களோடு நாம் இந்த நிகழ்ச்சியை துவங்குவோமாக.
எல்லாம் வல்ல கௌரியம்பிகை உடனாய திருக்கேதீச்சர பெருமானுடைய தாள்களை பணிந்து இந்த ஆண்டு இரண்டாவது தடவையாக திருவருள் வேண்டி திருப்பதிக விண்ணப்பம் செய்கின்ற இந்த அருமையான நிகழ்வு இப்பொழுது இங்கே ஆரம்பமாகிறது. சேர்ந்திசை வழிபாடென்று அழகாக மூன்றாவது சேர்ந்திசை வழிபாடு என்று அழகாக இதற்கு பெயரிட்டு இலங்கையிலே இருந்து அனைத்து பாகங்களில் இருந்தும் மற்றும் மலேசியா போன்ற நாடுகளில் இருந்தும் கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பிக்கின்றார்கள். எங்களுடைய சந்ததியின் எதிர்காலத்தை நிர்ணயிக்கின்ற ஒரு நிகழ்வாக, ஒரு சமய விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற நிகழ்வாக இது அமைந்திருக்கிறது. இங்கே முன்வரிசையிலே பெரியோர்கள் இருக்கிறார்கள். பேராசிரியர் பாலச்சந்திரன் ஐயா அவர்களை பற்றி இந்த உலகம் அறிந்தது. 2 ஆண்டுகளுக்கு முன்னர் இங்கே நடைபெற்ற மகா கும்பாபிஷேக பெருவிழாவிலே இந்த மன்னார் மாவட்டமே ஒரு வித்தியாசமான இறை உணர்வை பெற்றுக்கொள்ள அவர் தலைமை தாங்கி காரணமாக இருந்தார். அதே போல அம்மா அவர்கள் பெரியோர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். உங்கள் அனைவருடைய பாதங்களையும் பணிந்து இந்த சேர்ந்திசை வழிபாடு சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டி இன்று எம்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெற இருக்கிறது. அதற்காக அவரை வாழ்த்துவதாகவும் இந்த நிகழ்வை நாங்கள் ஒத்துக்கொள்ள முடியும் என்று எல்லாம் அவனுடைய செயல், அவனுடைய ஏற்பாட்டிலே அனைத்தும் நடைபெறுகிறது. எல்லாவற்றுக்குமாக உங்கள் அனைவருக்கும் ஆலயத்தின் சார்பிலே, தலைவர் ஐயா அவர்கள் சார்பிலே எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து அனைவருக்கும் எம்பெருமானுடைய பேரருள் கிடைக்க பிரார்த்தித்து நிறைவு செய்கிறேன்.
நமது தயாளன் ஐயா அவர்கள் இந்த திருக்கோயிலில் எங்களுக்கு தெரிந்து புலவர் ஐயாவுக்கு பிறகு அந்த பொறுப்பை ஏற்று நடத்தக்கூடிய பெருந்தகை. வேத ஆகமம், இதிகாச புராணம், திருமுறை என்று அனைத்து பகுதிகளிலும்.